நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் ஆன்லைன் பண பரிவர்த்தனை என்பது அதிகரித்து விட்டது. வங்கிக்கு சென்று பணம் எடுக்கும் காலம் போய் தற்பொழுது ஏடிஎம் மூலமாக எந்த ஒரு இடத்திலும் வாடிக்கையாளர்கள் பணத்தை எடுத்துக்கொள்ள முடிகிறது. இந்த நிலையில் வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி தங்களுக்கு கணக்கு உள்ள ஏடிஎம்மில் ஒரு மாதத்திற்கு 5 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். மற்ற வங்கி ஏடிஎம்களில் மெட்ரோ நகர வாடிக்கையாளர்கள் 3 முறையும் பிற பகுதிகளில் வாடிக்கையாளர்கள் 5 முறையும் இலவசமாக பணம் எடுக்கலாம். அதற்கு மேல் பணம் எடுக்கும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 21 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வங்கி கணக்கு இருக்கும் இல்லையா, அந்த பேங்க்குடைய ஏடிஎம்ல போயிட்டு நீங்க ஒரு மாதத்துக்கு 5 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவே மற்ற ஏடிஎம்கள்ல மெட்ரோ நகர வாடிக்கையாளர்களா இருந்தா 3 முறையும் பிற பகுதி வாடிக்கையாளர்கள் 5 முறையும் இலவசமாக பணம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேல நம்ம பணம் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல ஒவ்வொரு பரிவர்த்தனைக்குமே 21 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.